வணக்கம், வாங்கம்மா வாங்க, 2024ஓட புதிய வீராங்கனையே வாங்க அப்படின்னு நீங்க எல்லாரும் வரவேற்கணும். ஆரத்தி கரைச்சி வச்சு கற்பூரம் காட்டி ஒரு தேவதையை வரவேற்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. யார் அந்த தேவதை, அவங்க என்ன சாதனை பண்ணியிருக்காங்க, அதைத்தான் கொஞ்சம் டீகோட் பண்ணணும். என்ன அப்படின்னா, பிராமணர்கள் சங்க மாநாடு அப்படின்னு ஒண்ணு திருச்சியில நடந்திருக்குங்க. அதுல நம்முடைய திரை நட்சத்திரம் கஸ்தூரி அவர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். அந்த உரையை கேட்டபோது புல்லரித்தது. அப்படியே பெண்களுக்கெல்லாம் ரௌத்திரம் பொங்கி கொண்டு வந்தது. அதே மாதிரி இதை கேட்ட ஆண்கள் எல்லோருக்கும் இப்பவே வர்றியா சவாலுக்கு அப்படிங்கிற மாதிரி உடனே கிளம்புற மாதிரியான பல அற்புதமான கேள்விகளை அவங்க கேட்டிருக்காங்க. அதை கேட்டப்போ நிச்சயமா இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லியே ஆகணும், சொல்லலைன்னா நம்மெல்லாம் முட்டாளாயிடுவோம்ல அப்படின்ற ஒரு நினைப்பு வந்ததுங்க. அந்த வார்த்தைகளை, அவங்க சொன்ன அந்த கோட்பாடுகளை, அவங்க சொன்ன அந்த தத்துவங்களை டீகோட் பண்ண வேண்டிய நேரம். எப்படிப்பட்ட தத்துவ முத்துகளை அவங்க உதிர்த்திருக்காங்க. அதுல குறிப்பா தமிழின தலைவர் ஒருத்தர் பேரை சொல்றதுக்கு பயந்து போய் ஒருவர் சொன்னார் ஒருவர் சொன்னார் அப்படின்னு வேற சொல்றாங்க. இவ்வளோ தைரியம் இருந்தா மேடையில நீங்க ஏறி பேசும்போது தந்தை பெரியார் அப்படின்னு தைரியமா சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? இறங்கறதுக்குள்ள கல்லடி விழும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. தந்தை பெரியார் பேரை கொச்சைப்படுத்தி பேசினீங்கன்னா நிச்சயமாக தமிழர்கள் எல்லோரும் கிளர்ந்தெழுவார்கள் அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு இருக்குல்ல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். ஏன்னா தந்தை பெரியார் மறைந்து 50 ஆண்டுகள் ஆன பின்னும் கூட அவர் பேரை துணிச்சலாக மேடை ஏறி உச்சரிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு அச்சம் இருக்கிறது. அந்த அச்சம் அப்படியே இருக்கட்டும், ஓகே. இப்ப பார்க்கலாம் அவங்க என்னெல்லாம் பேசியிருக்காங்கன்னு. ஒரு 4-5 விஷயத்த முதல்ல டீகோட் பண்ணி ஆகணும். அவங்க என்ன சொல்றாங்க, ஆரிய வந்தேரிக்கும் நீங்கள் எல்லாம் முதலில் தமிழர்களாடா அப்படின்னு கேக்குறாங்க. தமிழர்களாடா கேக்குறாங்க பாருங்க. எங்கப்பா போறீங்க நீங்க எல்லாம்? கோபம் வர வேண்டாமா, ரௌத்திரம் வேண்டாமா, மீச துடிக்க வேண்டாமா? பெண்களை நீங்க உங்களே சேர்த்து தானே கேக்குறாங்க, நீங்கெல்லாம் தமிழர்களா, நீங்கெல்லாம் தமிழச்சிகளா அப்படின்ட்டு. ஆரிய வந்தேரிகள்னு நம்ம சொல்றோமோ? ஏன்னா இவாளோட பூர்வாசிரமத்தை சொல்லிட்டா உடனே அவங்களுக்கெல்லாம் கொலை நடுங்க ஆரம்பிச்சிடும். ஐயையோ இப்படி சொல்றாளே, நம்மளோட ஜாதகத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாளே அப்படின்னு ஒரு அச்சம் வந்துடும். அதனால அவங்க கேட்குறாங்க, பதில் சொல்லுங்க. நாமெல்லாம் உண்மையான தமிழர்களாக இருந்தால், உண்மையான தமிழச்சிகளாக இருந்தால் திரும்பவும் சொல்லுங்க, ஆரிய வந்தேரிகள், வைதிகர்கள், அந்த சங்கிகள் எல்லாருமே இந்தியாவின் பூர்வீக குடிமக்கள் இல்லை. தமிழர்களாகிய தமிழச்சிகளாகிய நாம் தான் இந்தியாவின் ஆதி குடிமக்கள் அப்படிங்கிறத அந்த கலை நட்சத்திரத்துக்கு போய் சொல்லுங்க தாராளமா. அடுத்தது அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஈழத்தமிழர்கள் இல்லாத நாடே கிடையாது. கனடா, ஜெர்மனி, யூரோப், யூகே எல்லா இடத்துலையும் பார்த்தேன். என்ன அழகா வேத முழக்கத்தோட கோயில் கும்பாபிஷேகம் செய்கிறார்கள் தெரியுமா? என்ன பெருமையாக இருக்கிறது தெரியுமா? அழகான தூய சமஸ்கிருதத்தில் கேட்டுக்கோங்க. அழகான தூய சமஸ்கிருதத்தில் ஒரு முறை, அப்புறம் அழகான தூய தமிழில் ஒரு முறை என்று மந்திரம் சொல்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. இதை நம்ம கேள்வி கேட்கிறோம். உங்களோட மொழியை சொல்றாங்கிறதுனால, வந்தேரிகளோட மொழியை சொல்றாங்கிறதுனால நீங்க ஈழத்தமிழர்களை கொண்டாடுறீங்க. அவங்களும் வெறுமனே தூய தமிழில் மட்டுமே சொல்லியிருந்தால் இப்படி அவர்களுக்கு பாராட்டு பத்திரம் நீங்க வாசிச்சிருப்பீங்களா? அது ஒரு கேள்வி. தமிழ்நாட்டில் கூட தமிழில் கேட்டால்தான் தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும்னு கோயில்கள் எல்லாம் போர்டு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தமிழ் கோயில்கள்ல, தமிழ் மன்னர்கள் கட்டின கோயில்கள்ல, தமிழ் மண்ணில் இருக்கின்ற கோயில்கள்ல, தமிழர்கள் கட்டின கோயில்கள்ல கூட தமிழ் ஒலிக்க விடாமல், முதன்மை மொழியாக தமிழ் ஒலிக்க விடாமல், கடவுளுக்கும் புரியாத ஒரு தேவ பாஷையை நீங்க மந்திரம்னு சொல்லிட்டு காலம் காலமாக எங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதனாலதான் உங்களுக்கு ஈழத்தமிழர்கள் செய்கின்ற அந்த ஆன்மீகம் என்பது மனசுக்கு சுகமாக இருக்கிறது. ஏன்னா அவங்க சமஸ்கிருத மந்திரத்தை பத்தி அதிகமா கேள்வி கேட்கல அப்படிங்கிறது. அந்த கேள்வி கேட்காத நிலையை நீங்க ஒரு கௌரவம்னு நினைச்சுக்கிறீங்க. ஆனால் தந்தை பெரியாரால் வார்த்தெடுக்கப்பட்டவர்கள் நாங்கள். சமஸ்கிருதம் என்ற தேவ பாஷை என்று நீங்கள் சொல்வது இறைவனுக்காவது புரியுமா அப்படிங்கறதான் ஒரு கேள்வியா வைக்கிறோம். அது என்னங்க, மந்திரத்தை எந்த மொழியில சொன்னா என்ன? சமஸ்கிருதத்துல சொன்னாதான் கடவுளுக்கு புரியும்னு வந்து கடவுள் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனாரா கனவுல? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. சமஸ்கிருதத்தை தான் எனக்கு பிடிச்ச மொழி, வேற எந்த மொழியும் எனக்கு பிடிக்காது அப்படின்னா, உலகத்துல ஆயிரம் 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 மொழிகள் இருக்கு. எல்லா கடவுளும் ஒண்ணுதான். கடவுளுக்கு பிடித்தமான மொழியே மௌனம் மட்டும்தான் அல்லது அன்பு மட்டும்தான். அந்த ரெண்டையும் தவிர நீங்க பண்ற அலப்பறை இருக்கு பாருங்க, இதுக்கு கடவுள் காதை பொத்திக்கிட்டு எல்லா கோயிலிருந்து விழுந்தடிச்சுட்டு வெளியில ஓடிடுவார். ஐயா சாமி என்னை விடுங்கப்பா, எனக்கு உங்க மந்திரமும் வேண்டாம், உங்க சமஸ்கிருதமும் வேண்டாம், என்னை நிம்மதியா போய் விசிராந்தியா ஏதாவது ஒரு மூலையில இருக்க விடுங்கோ அப்படின்னு தான் கடவுள்லாம் கேட்கறாங்க. அது உங்களுக்கு கேட்கவே இல்லையா? சரி, அடுத்தது வைதிக பிராமணர்களுக்கு அவர்கள் கொடுக்கும் மரியாதை எல்லாம் ஒரே சமம், எல்லோரும் சேர்ந்து ஒரே சமபந்தி போஜனமாக சாப்பிடுகிறார்கள். வாங்க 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 வாங்க, இதுக்கு தான் நாங்க வர்றோம். எல்லாம் ஒரே சமம், எல்லோரும் சமபந்தி போஜனமாக உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள்னா வாங்க தாயே, நீங்க அதை தமிழ்நாட்டுல பண்றீங்களா, இந்தியால பண்றீங்களா? இழிவு செய்யப்பட்ட மனிதர்கள் என்று நீங்கள் பட்டியல் வச்சிருக்கீங்க தெரியுமா, சூத்திரர்கள். அவர்கள் மேல சிறுநீர் கழிக்கிறது நீங்க தான். அவர்கள் பக்கத்தில் வந்தால் தீட்டுன்னு சொல்லி தீண்டாமையை வலியுறுத்துறது நீங்க தான். கோயிலுக்குள்ளெல்லாம் நீங்க வந்துடப்படாது, வெளியிலிருந்தே கோபுர தரிசனத்தை பண்ணிக்கோங்கோ அப்படின்னு சொன்னது நீங்க தான். சமபந்தி போஜனம் சாப்பிடுகிறார்கள்னா அது ஈழத் தமிழர்களோட பெருந்தன்மை, உங்களோட பெருந்தன்மை இல்லை. அவங்க உங்களை சமமா நடத்துறாங்கிறது அவங்களோட பெருந்தன்மை. அதுக்கு நீங்க வணக்கம் சொல்லுங்கம்மா. எல்லோரும் ஒரே சமம்ங்கிறது தமிழர்களோட கோட்பாடு. அதைத்தான் ஈழத்தமிழர்களும் பின்பற்றிட்டு இருக்காங்க. அது புரியலையா உங்களுக்கு? உங்களை அவர்கள் சமமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அதில் நீங்கள் பெருமைப்படலாம், குளிர் காயலாம். ஆனால் இந்தியாவில நீங்க அந்த மாதிரி மற்ற இனத்தவரை மற்றவர்களை மேல் வர்ணம்னு உங்களை கிளைம் பண்றீங்கல்ல, மற்ற 3 வர்ணம் நீங்க தான் வச்சிருக்கீங்க. அவங்கள நீங்க சமமா நடத்துறீங்களா? அவங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிடுவீங்களா? அவங்க தொட்டுட்டா ஐயோ தீட்டு, நான் போய் 10 முறை குளிக்க போறேன், ஸ்நானம் பண்ணணும்னு போவீங்கல்ல, அதைத்தான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். அந்த ஈழத்தமிழர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள், உங்களை சமமாக நடத்துகிறார்கள் என்பது தமிழர்களின் வேரிலிருந்து வந்த பண்பு. அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. சரி, இவ்வளோ பேசுறீங்களேம்மா, பக்கத்துல இருக்கு, நீங்க சென்னையில தான் இருக்கீங்க, பக்கத்துல இருக்கிற காஞ்சி மடத்துல இந்த மாதிரி சம உரிமை இருக்கா? இந்த மாதிரி சமநீதி இருக்கா? அங்க எல்லாரும் ஒரே சமம், எல்லோருக்கும் சமபந்தி போஜனம் தான் நடக்கிறது அப்படின்னு நீங்க சொல்ல முடியுமா? உங்களுக்கு ஏன் ஈழத்தமிழர்கள் அப்படி இருந்தா பெருமையா இருக்குன்னா, ஈழத்தமிழர்கள் தமிழர்களின் வேரிலிருந்து உருவானவர்கள், அதனால் அவர்கள் அப்படித்தான் சமநீதியோடு இருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு அங்க ஆதரவு கிடையாது. அதனால யாரோ ஒருத்தர் உங்களை உட்காருங்கோ அப்படின்னு சொல்லிட்டா உடனே அவங்கள கப்புன்னு பிடிச்சிக்கிறீர்கள், வேற ஒன்றும் இல்லை. அவங்கள கப்புன்னு பிடிச்சிக்கிட்டாதான் நீங்க அங்க வேர் விட முடியும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள புகழற மாதிரி நீங்க உங்களோட இடத்தை தக்க வச்சுக்கிறீங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ஒரு பாயிண்ட், ஈழத்தமிழர்களுக்கு தெரிந்த ஆன்மீகமும் அறமும் வேறு யாருக்கு தெரியும்? அவர்களிடம் பிராமணர் சமுதாயத்தை மதிக்கும் பண்பு மேலோங்கி இருக்கிறது. வாங்க, கரெக்டா வந்து வலையில மாற்றுறீங்க பாருங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம். உங்களை மதிப்பதனால் நீங்கள் ஈழத்தமிழர்களை கொண்டாடுகிறீர்கள் அப்படின்னா நீங்க யாரையாவது மதிச்சிருக்கீங்களா? பிராமணர்கள் ஈழத்தமிழர்களை கொண்டாடுகிறார்கள், பிராமணர்கள் தமிழர்களை கொண்டாடுகிறார்கள், பிராமணர்கள் சூத்திரர்களை கொண்டாடுகிறார்கள், பிராமணர்கள் அருந்ததியர்களை கொண்டாடுகிறார்கள், பிராமணர்கள் சேரி மக்கள்னு உங்க bjp யோட பெண் மகளிர் உரிமை மகளிர் ஆணைய தலைவி சொன்னாங்க, மகளிர் ஆணைய உறுப்பினர் ஒரு அம்மா சொன்னாங்க. அப்புறம் சேரிங்கிறது பிரெஞ்சு வேர்டு, அன்பு, நேசம், அதையெல்லாம் சொல்ற வார்த்தைன்னு அவங்க தான் சொன்னாங்க. எனவே இப்படியாக மிக கொச்சைப்படுத்துகின்ற வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற நீங்கள் தான் கேட்குறீங்க, ஈழத்தமிழர்களின் ஆன்மீகமும் அறமும் வேறு யாருக்கு தெரியும்? அவர்களிடம் பிராமணர் சமுதாயத்தை மதிக்கின்ற பண்பு மேலோங்கி இருக்கிறது. அவங்க கிட்ட இருக்கும், ஈழத்தமிழர்கள்ட்ட நிச்சயமா இருக்கும். ஏன்னா ஈழத்தமிழர்களின் வேர் தமிழ் மண்ணிலிருந்து வந்தது. அதனால் அவர்களிடம் ஆன்மீகமும் அறமும் உயர்ந்தோங்கி தான் இருக்கும் தமிழர்களிடம் இருப்பதை போலவே. அதே மாதிரி பிராமணர் சமுதாயத்தை மதிக்கும் பண்பு மேலோங்கி இருக்கிறதுனா இதைத்தான் நாங்க கேட்கிறோம். உங்களை மதிக்கிறதுனால நீங்க ஈழத்தமிழர்களை மதிக்கிறீங்க, உங்க மந்திரத்தை சொல்ல சொல்றதுனால நீங்க ஈழத்தமிழர்களை உயர்வானவர்களா சொல்றீங்க. ஆனால் தமிழர்களின் ஆன்மீகமும் அறமும் பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் தோழி? சித்தர்கள் பாடல்கள் நீங்க படிச்சிருக்கீங்களா? ஆத்திகம் மட்டுமே இல்லை இறை வழிபாடு, நாத்திகமும் இறை வழிபாடு தான், கடவுள் மறுப்பும் இறை வழிபாடு தான் என்று சொன்னவன் நம்முடைய தமிழன். உங்களை மாதிரி எப்ப பாரு மந்திரம், பூஜை, புனஸ்காரம், சுண்டல், தட்சணை போடுங்கோ, இதை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறது இல்லை வாழ்க்கை.
எங்களுக்கு தெரிந்த அறம் என்பது எல்லோரிடமும் சமமாக இருப்பது, எல்லோரிடமும் அன்பாக இருப்பது. அதைத்தான் எங்களுடைய திருவள்ளுவர் முதற்கொண்டு இன்றைக்கு இருக்கின்ற கவிஞர்கள் வரைக்கும், தந்தை பெரியாரிலிருந்து பாரதியாரிலிருந்து எல்லோரும் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் அவர்களுடைய வார்ப்புகள் தான் தாயே. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. கடவுள், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாத்திகமும் கடவுள் மறுப்பும் கூட ஆத்திகம்தான் இந்திய மரபில், தமிழ் மரபில், தமிழ் சமூகத்தில், தமிழர் சமயத்தில்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த ஈழத்தமிழர்களுக்கும் இப்படியான சிந்தனைகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தெரியல. சிவவாக்கியர்னு ஒரு சித்தர் இருந்தாருங்க. சித்தர்கள்லாம் மிக உக்கிரமாக நீங்கள் சொல்லுகின்ற அந்த சிலை வழிபாட்டை எதிர்த்தவர்கள். நீங்கள் சொல்லுகின்ற அந்த சமஸ்கிருத மந்திரம் மொன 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 மொனன்னு சொல்றீங்கல்ல, அதை எதிர்த்தவர்கள், அதை கேள்வி கேட்டவர்கள், நிமிர்ந்து நின்று பகுத்தறிவோடு கேள்வி கேட்டவர்கள். ஒரு சித்தர் சிவவாக்கியர் பாடல் ஒன்று இருக்கு. நட்டகல்லை தெய்வம் என்று 4 புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமனன்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். அவர் கேட்கிறாருங்க சிவவாக்கியர், நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. கரண்டியை போட்டு பாத்திரத்தை குழப்புறதுனால அந்த பாத்திரத்துல இருக்கிற கறிச்சுவையை கரண்டிக்கு தெரிஞ்சுக்குமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப நீங்கெல்லாம் கரண்டியா இருக்கீங்க, சுட்ட சட்டியாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு இறைச்சுவை தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. நீங்க நட்டக்கல்ல சுத்தி வந்து 4 புஷ்பம் சாத்திட்டு மொன மொனன்னு ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு இதுதான் சாமி வழிபாடு, இது செய்யலைன்னா சாமி உன் கண்ணை குத்தும், பாவம் இல்லையோ, அதனால வந்து கும்பிட்டுக்கோ, கும்பிட்டா பத்தாது தட்சணை போடு அப்படின்னு சொல்லி இடுப்புல சொருகிட்டு போறீங்கல்ல, இதைத்தான் எங்களுடைய பகுத்தறிவு கேள்வி கேட்கிறது. நீங்கள் செய்கின்ற எல்லா தவறையும் நாங்கள் கண்மூடித்தனமாக ஒத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆன்மீகம் என்று நீங்கள் நினைத்தீர்களானால் சகோதரி, அது நிச்சயமா இல்லை. தமிழர்கள்ட்ட வாங்க, ஈழத்தமிழர்கள்ட்ட நீங்க உட்கார்ந்து நிறைய நேரம் பேசினீங்கன்னா அவர்களும் இப்படியான சிவ லயத்தில் இருப்பவர்கள், சித்தர்கள் லயத்தில் இருப்பவர்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான ஒன்று, பிரிட்டிஷாருக்கு சேவகம் செய்தவர்கள், துபாஷியாக இருந்து மினிஸ்டராக இருந்தவர்கள் பிராமணர்கள் என்று கூறுகிறார்கள்னு சொந்த பெருமையை பேசுறீங்க. அதைத்தானப்பா நாங்க சொல்றோம். காலம் காலமாக கல்வி என்கின்ற அந்த ஒற்றை செல்வத்தை நீங்கள் கைப்பற்றி வைத்துக்கொண்டு, வழிப்பறி கொள்ளைக்காரர்கள் மாதிரி நீங்கள் அதை மூட்டை மூட்டையாக கைப்பற்றி வைத்துக்கொண்டு எங்களை பள்ளிக்கூடத்தின் பக்கமே வரக்கூடாதுன்னு தடுத்தவங்க நீங்க. அதனாலதான் நீங்க பிரிட்டிஷார்ட்ட மினிஸ்டரா இருந்தீங்க. எங்களால ஏன் இருக்க முடியலைன்னா கல்வி அறிவு எங்களுக்கு தடுக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது, கல்விக்கூடங்கள் எங்களுக்கு இல்லை என்று குருகுலத்தில் நீங்கள் அத்தனை பேரும் உள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு அப்படியே மூக்க பிடிச்சி சந்தியாவந்தனம்லாம் பண்ணிக்கிட்டு அந்த குருவுக்கு எல்லா சேவையும் செய்துட்டு அவங்க வீட்டுக்கு தண்ணி எடுக்கிறது, வீட்டை பெருக்கிறது, வீட்டம்மாவுக்கு சமைச்சு கொடுக்கறது எல்லாம் பண்ணிட்டு நைச்சியம் செய்து கல்வியை பெற்றவர்கள் நீங்கள்.
நாங்கள் உள்ளே வந்து கல்வியை பெற்றால் உங்களை தோற்கடித்து விடுவோம் என்பது உங்களுக்கு தெரிந்து நீங்க என்ன பண்ணீங்க? சூத்திரர்களுக்கு கல்வி தரக்கூடாதுன்னு மனுநீதி சொல்கிறது. அதைத்தான் நீங்கள் காலம் காலமாக 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பின்பற்றி கொண்டிருந்தீர்கள். அதனால தான் பிரிட்டிஷாருக்கு நீங்கள் அமைச்சராக இருந்தீர்கள். அடுத்தது நீங்களே கமிட் பண்றீங்க. உங்க சொந்த வார்த்தையிலே வந்து விழுது பாருங்க, நீங்கள் செய்த அநீதி என்ன, நீங்கள் செய்த அநியாயம் என்ன அப்படிங்கிறது நீங்களே சொல்றீங்க. பிரிட்டிஷ் படையில் இருந்தவர்கள் யார் கேக்குறீங்க. பிரிட்டிஷ் படையில் இருந்தவர்கள் யார்? பிரிட்டிஷாருக்கு சமையல் செய்து போட்டது உங்கள் பாட்டி. பிரிட்டிஷாருக்கு துணி துவைத்து கொடுத்தது, ஷூ மடித்து விட்டது, பயிர் செய்து கொடுத்தது என எல்லா சேவைகளையும் செய்தது உங்கள் மூதாதையர்கள் தானே. இதைத்தான்பா நாங்க சொல்றோம். எங்களை உடல் உழைப்பு மட்டுமே செய்ய வைத்தீர்கள், எங்களை படிக்க விடவில்லை. எங்களை மினிஸ்டராக ஆக்குவதற்கு நாங்கள் தயார், ஆனால் நீங்கள் எங்களை அனுமதிக்கவில்லை. அதற்கு பின்புதான் நீதி கட்சி வந்தது, தந்தை பெரியார் வந்தார், மகாகவி பாரதியார் வந்தார், பாரதிதாசன் வந்தார், அண்ணல் அம்பேத்கர் வந்தார். அதற்கு அப்புறம்தான் எங்களுக்கு கல்வி கூடங்கள் திறந்து விடப்பட்டன. அப்புறம்தான் நாங்கள் படிக்கிறதுக்கு உள்ள போக முடிஞ்சது. தாயே, இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? வரலாறு தெரியுமா? வரலாறு தெரியாம நீங்க பாட்டுக்கு உங்க மூதாதையர்கள்லாம் மினிஸ்டரா இருந்தாங்க, உங்க இதுல யார் இருந்தா? நீங்க ஷூ மடிச்சு தானே கொடுத்தீங்க, துணி துவைச்சு தானே கொடுத்தீங்க, சமையல் செஞ்சு போட்டது உங்க பாட்டி அப்படிங்கிறீங்க. ஆமாம்பா, நாங்க ஒத்துக்கிறோம். எங்கள் பாட்டி சமையல் செய்தாள், எங்கள் தாத்தா ஷூ மடித்து கொடுத்தார், எங்கள் தாத்தா வயலில் இறங்கி வேலை செய்தார். ஆனால் உடல் உழைப்பு செய்யாமல் சுகவாசியா ரெண்டு மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம்னு சொல்லிட்டு ஓசி சோறு சாப்பிட்டது யார் தோழி? அந்த மந்திரத்தை இன்னமும் கூட நாங்க யாருமே முழுமையா கேட்டதில்லை. அந்த ஒத்தை வரியோடையே நீங்க எல்லாருக்கும் கொண்டு வந்து தீபாராதனை கொடுத்துட்டு தொட்டுக்கோங்கோ, தீபாராதனை கண்ணில் ஒத்திக்கோங்கோ, தட்சணை போடுங்கோ தட்சணை போடுங்கோன்னு கேட்டு இருக்கிற எல்லா மினிஸ்டர் பதவி, உயர் பதவி எல்லாத்தையும் நீங்க அனுபவிச்சிங்கிறத நீங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து விட்டீர்கள். மிக முக்கியமான பாயிண்ட், சுதந்திரம் வேண்டாம் என ஒருவர் கூறியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த ஒருவர் யாருன்னா, நாங்கள் உரிமையாக உரத்த குரலில் சொல்கிறோம், தந்தை பெரியார் சொன்னார் சுதந்திரம் வேண்டாம் எங்களுக்கு. ஏன்னா அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? இது நாள் வரைக்கும் பிரிட்டிஷாருக்கு நாம் அடிமையாக கிடந்தோம். சுதந்திரம் கிடைத்த பின்பு நாம் பிராமணர்களுக்கு அடிமையாக கிடக்கப் போகிறோம். அதற்கு பதிலாக நாம் பிரிட்டிஷாரிடமே அடிமையாக இருந்து விடலாமே. இனிமேல் பிராமணர்கள் தான் இந்தியாவை ஸ்வீகரிக்கப் போகிறார்கள், இந்தியாவை கபலீகரம் செய்ய போகிறார்கள் என்று தந்தை பெரியார் சொன்னார். எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசியாக அவர் சொன்னாருங்கிறத நீங்க புரிஞ்சிக்காம ஒருவர் சொல்லி இருக்கிறார். தைரியம் இல்லையே உங்களுக்கு சொல்றது? உங்களுக்கும் தைரியம் இல்லை தந்தை பெரியார சொல்ல. நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற கமலாலயத்தில் ஊடாடி கொண்டிருக்கின்ற அந்த ஆட்டுக்குட்டிக்கும் தந்தை பெரியார் பேரை சொல்ல தைரியம் இல்லை. அதனால நீங்கள் இந்த சமூகத்தை புரட்டி போட வந்த போராளி என்றால் வரலாற்றை படித்துவிட்டு தலைவர்களின் பெயர்களை எல்லாம் அவர்களின் வரலாற்றை எல்லாம் படிச்சுட்டு, முக்கியமா சித்தர் பாடல்களை படிச்சுட்டு, அதை தவிர ஈழத்தமிழர்களின் போராட்டங்களை படிச்சு விட்டு பேசுவாங்க. ஈழத்தமிழர்கள் அங்கே உயிருக்கு அல்லாடிய போது அவர்கள் தங்களுடைய சொத்துகள், தங்களுடைய சொந்தங்கள் எல்லாவற்றையும் அப்படியே விட்டு விட்டு உயிரை காப்பாற்றிக் கொள்ள பல நாடுகளுக்கும் பறந்த போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? தமிழர்களாகிய நாங்கள் அவர்களுக்காக உரக்க பேசி இருக்கிறோம், அவர்களுக்காக போராட்டங்கள் செய்திருக்கிறோம். நீங்க யாராவது ஒருத்தர் இறங்கி வந்திருக்கீங்களா? வீட்டில இருந்து வெளியில தெருவுக்கு வந்து போராடி இருக்கீங்களா? குரல் கொடுத்திருக்கீங்களா? அவங்களோட கண்ணீரில் பங்கெடுத்திருக்கீங்களா? அவங்களோட வலியை பத்தி பேசியிருக்கீங்களா? இல்லையா? ஐயோ, அது அவளோட பிரச்சனை, நமக்கு என்ன போச்சு, அவ உண்டு அவ பிரச்சனை உண்டு, நம்ம பாட்டுக்கு சாமி கும்பிடலாம், நம்ம பாட்டுக்கு விரதம் இருந்துடலாம், நம்ம பாட்டுக்கு சாமியை கும்பிட்டுட்டு உமாச்சியை கும்பிட்டுட்டு பேசாமல் இருக்கலாம், உமாச்சியை கும்பிடலைன்னா சாமி கண்ணை குத்தும், பாவமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்திருந்த நீங்கள் எங்களுக்கு பாடம் எடுக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுக்கும் பாடம் கிடைக்கும். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.